வணக்கம். அருணகிரிநாதர் அருளிச் செய்த மயில் விருத்தம் நூலின் மூன்றாவது செய்யுளை பார்க்க இருக்கிறோம். ஆதார பாதாளம் பெயர அடி பெயர மூதண்ட முகடது பெயரவே ஆடரவ முடி பெயர எண் திசைகள் பெயர எரி கவுள் கிரிசரம் பெயரவே வேதாள தாளங்களுக்கு இசைய ஆடுவார் மிக்க பிரியப்பட விடாவிழி பௌரி கௌரி கண்டு உளமகிழ விளையாடும் விஸ்தார நிர்த்த மயிலாம். மாதானுபங்கியெனும் மாலது சகோதரி மகீதரி கிராதகுலி மாமறைமுனி குமாரி சாரங்க நந்தனி வந்த வள்ளி மணிநூபுர மலர்பாதாரவிந்த சேகரன் நேய மலரும் உத்பலகிரி அமர்ந்த பெருமாள் படை நிருதர் கடகம் உடைபட நடவு பச்சை பசும் தோகை வாகை மயிலே. ஆதார இப்பூவுலகுக்கெல்லாம் ஆதாரமாய் உள்ள பாதாளம் பெயர பாதாளலோகம் அசையவும் அடிபெயர மயில் தனது அடியை எடுத்து வைத்த உடனேயே மூதண்ட முகடது பெயரவே மிகவும் பழமையான அண்டத்தின் உச்சி கூரையும் அசையவும் ஆடரவ முடி பெயர ஆதிசேடனின் ஆடுகின்ற 1000 முடிகளும் அசையவும் எண் திசைகள் பெயர 8 திக்குகளும் நடுக்கமுறவும் எரி கவுள் கிரிசரம் பெயரவே மதநீரை சிந்தி எரிகின்ற கன்னங்களை உடைய அஷ்டதிக் கஜங்களும் இடம் பெயரவும் வேதாள தாளங்களுக்கு இசைய ஆடுவார் மிக்க பிரியப்பட வேதாள கணங்களின் தாளங்களுக்கு தகுந்தபடி நடனமாடும் நடராஜ பெருமான் மிகவும் அன்புடன் பாராட்டவும் விடா விழி பௌரி கௌரி கண்டு உளமகிழ வைத்தகண் வாங்காமல் மயிலின் நடனத்தை கண்டு பார்வதி தேவி மனத்தில் மிகவும் மகிழ்ச்சி கொள்ளவும் விளையாடும் விஸ்தார நிறுத்த மயிலாம் பல்வேறு நடன வகைகளை காட்டி விளையாடுகின்ற மயில். மாதானுபங்கி எனும் மாலது சகோதரி. இங்கு மாதானுபங்கி என்பது திருவள்ளுவரை குறிக்கிறது. சகோதரி என்பது வள்ளியை பற்றிய குறிப்பு. பெற்ற தாயை போல் இதமாக ஒழுக்கத்தை போதிப்பதால் திருவள்ளுவருக்கு மாதானுபங்கி என்ற பெயர் உண்டு. இவர் பிரம்மனது அவதாரம் என்று கருதப்படுவதால் நான்முகனார் என்றும் அழைப்பார்கள். மால் எனும் சொல் இங்கு பெரியோன், பெருமை உடையவன் என்ற பொருளில் வந்துள்ளது.
திருமாலின் நாபிக்கமலத்திலிருந்து தோன்றிய பிரம்மனும் அவரது கண்களில் தோன்றியவள் என்பதால் வள்ளியும் சகோதர சகோதரி உறவு முறை ஆகிறார்கள். எனவே மாதானுபங்கி எனும் மாலது சகோதரி என்கிறார். பிரம்மன் என்ற பெரியோனுடைய சகோதரி. விதியானவன் இளையாள் எனது உளமேவிய வள்ளிநாயகி என்பார் திருப்புகழில். மகிதரி மலையில் பிறந்தவள். கிராதகுலி வேடர்குலத்தில் தோன்றியவள். மாமறை முனி குமாரி சிறந்த வேதங்களின் வல்லவரான சிவமுனிவரின் புத்திரி. சாரங்க நம் தனி வந்த வள்ளி மானின் கருவிலிருந்து தோன்றிய ஒப்பற்ற வள்ளி. மணிநூபுர மலர் பாதாரவிந்த சேகரன் வள்ளியின் கிண்கிணிகளும் சிலம்புகளும் அணிந்த தாமரை மலர் போன்ற பாதங்களை தன் திருமுடியில் சூடியவன். பணி யா என வள்ளிபதம் பணியும் தனியா அதிமோக தயாபரன் என்ற கந்தர் அனுபூதி குறிப்பு இங்கு நாம் நினைத்து பார்க்கலாம். நேய மலரும் அன்பிற்கு உகந்ததாய் பூக்கும் பூத்திருக்கும் உற்பலகிரி நீலோற்பல மலர்கள் நிறைந்த திருத்தணிமலையில் அமர்ந்த பெருமாள் வீற்றிருக்கும் பெருமை உடையவன். படை நிருதர் கடகம் உடைபட படையுடன் வந்த அசுரர்களின் சேனை சிதறும்படி. நடவு பச்சை பசும் தோகை வாகை மயிலே நடத்துகின்ற பச்சை நிறமுடைய பசும் இறகுகளை கொண்ட வெற்றி மயில். பாடலில் வரும் ஓரிரண்டு முக்கிய கருத்துக்களை பார்க்கலாம். கிரிசரம் இச்சொல் மலையில் பிறந்து வளர்கின்ற யானையை குறிக்கிறது. அதே நேரத்தில் வனசரம் என்றால் காடுகளில் பிறந்து சுற்றி கொண்டிருக்கும் யானை. நதிசரம் என்பது ஆற்றுப்படுகைகளில் பிறந்து வளரும் யானை. சாரங்க நம் தனி வந்த வள்ளி என்கிறார். தனி வந்த நம் வள்ளி என்று உரிமையோடு வள்ளியை விளிக்கிறார். வைகுண்டத்தில் சொக்கட்டான் ஆடிக்கொண்டிருந்த திருமாலும் லக்ஷ்மியும் அங்கு வந்த துர்வாச முனிவரை கவனிக்கவில்லை என்பதால் முனிவர் திருமாலை பூவுலகில் சிவ முனிவராக தோன்றும்படியும் லட்சுமியை மானாக சென்று பிறக்கும்படியும் சபித்தார். அதன்படி திருமால் சிவமுனிவராகி வள்ளிமலையில் தவம் புரிகிறார். மான் உருவில் அங்கு வந்த லட்சுமியை அவர் பார்த்ததும் மான் கருவுற்று ஒரு மனித பெண் குழந்தையை பெற்றுவிட்டு ஓடிவிட்டது. வள்ளிக்கிழங்கை கெல்லி எடுத்த குழியில் கிடந்ததால் குழந்தையை எடுத்து வள்ளி என்று பெயரிட்டு வளர்த்தார்கள் வேடர்கள். இவ்வாறு ஒப்பற்ற முறையில் தோன்றி வளர்ந்த வள்ளியை நம் தனிவந்த வள்ளி, தனிவந்த நம் வள்ளி என்று அழைக்கிறார். விநாயகரை மம விநாயகர் என்பார். சிவனாரை எம் தாதை என்று கூறுவார். உமையை எமது ஆயி என்று உரிமையோடு அழைப்பார் திருப்புகழில். பாடலை மீண்டும் பார்க்கலாம். ஆதார பாதாளம் பெயர அடி பெயர மூதண்ட முகடது பெயரவே ஆடரவ முடி பெயர எண் திசைகள் பெயர எரி கவுள் கிரிசரம் பெயரவே வேதாள தாளங்களுக்கு இசைய ஆடுவார் மிக்க பிரியப்பட விடாவிழி பௌரி கௌரி கண்டு உளமகிழ விளையாடும் விஸ்தார நிறுத்த மயிலாம். மாதானுபங்கியெனும் மாலது சகோதரி மகீதரி கிராதகுலி மாமறை முனி குமாரி சாரங்க நன் தனி வந்த வள்ளி மணி நூபுர மலர்பாதாரவிந்த சேகரன் நேய மலரும் உற்பலகிரி அமர்ந்த பெருமாள் படை நிருதர் கடகம் உடைபட நடவு பச்சை பசும் தோகை வாகை மயிலே என்று கூறுகிறார்.